பாகுபலி இன்னும். ஹலோ, இதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பில்லை தெரியுமில்ல. இது வந்து தம்பி எந்த டிவி நீங்கள்?
தோனி, மகேந்திர சிங் தோனி.
விஜய் சாரோட பயங்கரமான ஃபேன் அப்படின்றதுனால சூர்யா சாருக்கு வந்து சிவகுமார்னு ஒரு அப்பா இருந்தார்.
ஹியூமர் ஹியூமர். இதை பாருங்க, எனக்கு எங்கள் அப்பாட்டா தாங்க பயம், மற்றபடி I love இந்தியாங்க.
என்னை பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் விஜய் சார் மாதிரி இருக்கீங்கன்னு. இன்னொருத்தர் சொல்லுவார், ஆ யார் சொன்னா விஜய் சார், நீங்கள் அப்படியே வந்து ரஜினி சார். நல்லா நடி அச்சுனா நடி லைட் எடுத்து மூஞ்சில் போட்டுறேன் ஒழுங்கா நடுறா.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஏன்டா தலையில் என்ன வைக்கல அப்படின்ட்டு ஒரு டைட்டில் நீங்கள் கேள்விப்பட என்ன நினச்சிருப்பீங்க, இப்படி இல்லாமல் ஒரு டைட்டில் வைப்பாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. பட் இப்படியும் ஒரு டைட்டில் வச்சு அந்த டைட்டிலும் கூட ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா அது காரணம் என்ன, அந்த படத்துடைய டீம் அப்படி, அதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் அப்படி அப்படின்னும் போது அந்த டீமை நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த டீமுடைய ரெண்டு தூண்களை கூப்பிட்டுருக்கோம். ரெண்டு பேருமே என்டர்டைனர். ஒருத்தர் டிரெக்டர், அவரே ஹீரோ மாதிரி இருக்காரு. இன்னொரு ஹீரோ ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்காரு. Azhar அண்ட் விக்னேஷ் கார்த்திக், வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
உங்க ரெண்டு பேருமே டிவியில் பார்த்துருக்கோம், ஷார்ட் ஃபிலிம் வழியாக பார்த்துருக்கோம். செம்ம என்டர்டைனர் ரெண்டு பேருமே. உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் ஒரே ஷோவில் பார்க்கறது.
Thank you. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அந்த முதல் கனவே எங்களோட லேட்டஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் செம்மையாக பண்ணியிருந்தீங்க, சூப்பராக பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள்.
ம். Thank you, thank you so much.
Latest short film இல்லை அது, அது அது சில வருஷத்துக்கு முன்னாடி டூ
ம்
ரெண்டு வருஷம் இருக்கும்.
டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்துருச்சு. பட் இப்போ
ஆனால் இப்போ தான் என்னமோ நிறைய பேர் அதை,
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போதான்.
ரெக்கக்னேஷன் வந்து எப்பயுமே நல்ல விஷயத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும் பிரதர்.
அப்புறம் அதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த ப்ராஜெக்ட் சொல்லுவீங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கே இப்போ மறுபடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
W as in Winfred, I as in India, L as in Lucknow, L as in Lucknow, Y as in Yorkshire, O as in Orange, U as in Umbrella, M as in Manchester, A as in Alpha, R as in Russia, R as in Russia, Y as in Yorkshire.
Super.
Thank you so much.
Azhar, நீங்கள் வந்து ஆர்ஜே, Vj, ஆக்டர், அதான் நான் என்ன நினச்சேன்னா இன்னும் இன்னும் அந்த மாதிரி வந்திருக்கீங்க.
ஆ ஆ இன்னும் இன்னும் பாகுபலி இன்னும்.
இப்போ ஒரு ஹீரோவாக வந்திருக்கீங்க. எப்படி ஹீரோ ஆனவனே எப்படி இருக்குது?
ஆமாம், நான் தான் நான் தான்.
ஆப்பிள் ஜூஸ்லாம் கொடுக்குறாங்களா நிஜமாலுமே? கேரவன்லாம் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை பிரதர். இது வந்து என்னென்னா வந்து ஒரு எட்டு மணி நேரம் வேலை வந்து இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி பத்து மணி நேரம் வேலையாக தான் தெரியுது.
ம் ம்
ஆர்ஜேவாக இருக்கும்போது ரொம்ப பயங்கர ஹாப்பி.
ம்
அதுக்கப்புறம் Vj ஆகும்போது வந்து வெளியில் ஃபேஸ் வேல்யூ கிடச்சிது. ஸோ இப்போ அடுத்த லெவல் என்னென்னா எல்லாமே வந்து சினிமா ஓரியன்ட் தான்.
ம்
நமக்கு பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்றதுனால தான் ஆர்ஜே Vj இந்த ஸ்டெப்லாம் அப்படி இப்படின்னு வச்சு கடைசியில் சினிமாவுக்கு வந்தோம்.
படிப்படியாக அப்படியே அரசியலுக்கு வந்துடும்.
ஹலோ, இதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பில்லை தெரியுமில்ல. இது வந்து தம்பி எந்த டிவி நீங்கள்?
அப்புறம் கேப்டன் டிவி போகும்போது அவங்க கூப்பிட மாட்டாங்க இன்டர்வியூக்கு.
சரி சரி, எல்லா டிவிக்கும் என்னை கூப்பிடுவாங்க கண்டிப்பாக.
ஆ
ஏன்னா எனக்கு I love captain பயங்கரமாக பிடிக்கும்.
தோனியா?
ம்
தோனி, மகேந்திர சிங் தோனி.
அவரையும் எனக்கு பிடிக்கும், நம்மளோட கேப்டனையும் பிடிக்கும். மேட்ரு அது கிடையாது.
ம்
ரொம்ப ஹீரோவான பிறகும் பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. கொஞ்சம் பயம் அதிகமாகிடுச்சு இப்போ இனிமே தான். ஏன்னா ஆர்ஜேவாக நீங்கள் பண்ணும்போது வந்து அவங்க பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம பாட்டு பண்ணிக்கிட்டே இருக்கலாம், மந்த்லி சேலரி வந்துடும்.
ம்
அதே மாதிரி தான் விஜய்ங்கும் பிடிக்குதோ இல்லையோ ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருப்பாங்க.
பார்த்து தான் ஆகணுன்றீங்க.
ஆமாம், கரெக்டாக கம்பல்சரி.
ஆ
ஆனால் படம் அப்படி இல்லைல்ல, அவங்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் அடுத்த படம் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பயம்தான் அதிகமாக இருக்குது.
ம் விக்னேஷ் கார்த்திக், ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்து என்ன நினச்சேன்னா ஒரு ஹீரோவோட ஃப்ரெண்டாக இருந்து அப்படியே ஹீரோ ஆயிருவீங்க அப்படின்னு நினச்சா டக்குன்னு டேரக்டர் ஆனது எதனால இந்த அவதாரம்?
சொல்லுங்க. ம் இல்லை, முன்னாடியிலேருந்தே டைரக்ஷனில் ஒரு பயங்கரமான பேஷன் இருந்துட்டு தான் இருந்தது.
ம்
ஹீரோவா ஏன் நடிக்கல அப்படின்னா, இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன் அப்படின்னு வைங்களேன், இவன் நடிக்கணுன்றதுக்காக இவன் டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, அவர் அவர் நடிச்சிருந்தாருன்னா அதுக்கப்புறம் மற்ற ஹீரோஸ்லாம் யோசிச்சிருப்பாங்க, ஏய் யாரோ ஒருத்தர் வந்தாயா டைரக்ஷனும் பண்ணுறான் ஹீரோவும் பண்ணுறான்னா அது ரொம்ப மிகையாக இருக்கும்.
ம்
அதனால் அவர் விட்டு கொடுத்துருக்காரு இப்போதைக்கு. ஆனால் சீக்கிரமாக ஹீரோ ஆவார்.
அதான் நம்ம நடிச்சிருந்தோம் அப்படின்னா டைரக்ட் பண்ணணுன்றதுக்காக நடிச்ச மாதிரியா இருக்கும். அண்ட் அதையும் தாண்டி ஒரு ஆக்டராக என்னோட லிமிடேஷன்ஸ் எனக்கு தெரியும், என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாது.
ம் ம்
Vj சாரோட பயங்கரமான ஃபேன் அப்படின்றதுனால எனக்கு அந்த சாயல் வந்துடும்.
அது வந்துடும்.
இவருக்கு நான் சொல்லும் போதே அந்த சாயல் இருக்கும், நடிச்சு காட்டும் போதே இருக்கும். அதையும் தாண்டி ஹைட்டு கம்மி, டான்ஸ் பெருசாக ஆட வராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது சரி எதுக்கு நம்ம நமக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாத ஒரு விஷயத்த.
நீங்கள் ஏன் சூர்யா சார் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கூடாது?
சூர்யா சாருக்கு வந்து சிவகுமார்னு ஒரு அப்பா இருந்தார், அதனால அவர் வந்தார்.
நான் ஏன் இதை கேட்குறேன்னா, அந்த வாய்ஸ் பேசுனீங்க இல்லையா, சூர்யா சார் வாய்ஸ், அது அந்த டைமில் வந்து நீங்கள் தான் ஏதோ ஃபஸ்ட்டு பேசியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா
அப்படி உலகம் வந்து தப்பா நினைச்சு கேட்டு
ஆமாம் ஆமாம்,
இல்லை, நாங்கள் அப்பாவி மக்கள், நாங்கள் என்ன பண்ணுறது, டிவியில் எது பார்க்குறோமோ அதை உண்மை நினச்சிப்போம்.
ஃபர்ஸ்ட் சூர்யா இல்ல இல்ல Suriya voice
அதான் உண்மைங்க.
ம்
Suriya voice first பேசுனது வந்து அசார் தான். அவர்கிட்ட இருந்து தான் நான் அந்த வாய்ஸே எடுத்தேன். ஆனால் டிவியில் நான் பேசினது முதல்ல தெரிஞ்சிருச்சு. ஸோ எல்லாம் நான் தான் ஃபர்ஸ்ட் பேசினேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா,
பட் ஆனால் இதுக்குமே ஒரு பெரிய மனசு வேணும் இல்லையா?
ம்
அதாவது வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாருன்னு இன்னைக்கு யாருங்க சொல்கிறா?
உண்மை
எந்த விஷயத்தையுமே சொல்ல மாட்டாங்க.
இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு. மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வாய்ப்பு ட்ரை பண்ணிட்டு இருந்த காலத்துலேருந்து ஒரு ஒரு எஃப்எம்மாக ஏறி இறங்கியிருக்கோம், ஒவ்வொரு டிவி சேனலாக ஏறி இறங்கியிருக்கோம்.
ம் ம்
அப்போ இவர் நிறைய வாய்ஸ் பேசுவார், நான் கொஞ்சம் வாய்ஸ் தான் பேசுவேன். நிறைய வாய்ஸ் இவர்கிட்ட இருந்து நான் எடுத்திருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the voices தான் சூர்யா. அப்போ வந்து தலை சூர்யா வாய்ஸ் பேசி காட்டுமான்னு சொல்லிட்டு ஸ்பென்சர் பிளாசா மொட்டை மாடியில் வந்து இந்த மௌனம் பேசியதில் சூர்யா பேசுவார்.
ம்
அந்த டைலாக் பேசி தலை செம்மையாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு
நான் இங்கே ஃபீலிங் பண்ணிட்டு இருக்கேன்.
அதே அதே மாடுலேஷனோட.
ஹலோ, நான் இங்கே ஃபீலிங் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரிங்க.
ஆர்ஆர் போடுங்க.
அந்த வாய்ஸ் பேசி காமிச்சார். வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே அவருக்கு ஃபோன் பண்ணி, தலை நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த வாய்ஸ் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசி காமிச்சேன்.
ம்
தலை நல்லா நல்லா வருது தலை அப்படின்னாரு. அப்படியே பேச ஆரம்பிச்சேன்.
சரி, எப்படியா சார் உங்களால் இப்படி ஒரு சகல கலா வல்லவனாக இருக்க முடியுது சொல்றீங்க?
சரி சரி, அப்போல்லாம் இல்லைங்க. யாருங்க சகலகலா வல்லவன்லாம் கிடையாதுங்க.
ம்
இப்போ நீங்களும் உங்களாலேயும் முடியும். இப்போ என்னென்ன ஆக்ஷனாக ஓப்பனாக சொல்லுங்கள் உண்மையாக. இந்த ஒரு வருஷத்தில் இப்போ நீங்கள் இருக்கிற லெவலை விட போன வருஷம் நீங்கள் கம்மியாக இருந்திருப்பீங்க, அடுத்த வருஷம் இதை விட அதிகமாக
ஆமாம் ஆமாம்.
வயசு ஒன்று
இருப்பீங்க.
ம் ஆ ஆ
அதிகமாக இருக்கும், அதை சொல்கிறீங்க.
வயசு ஒன்று அதிகமாக இருக்கும். அதை தவிர வந்து
ம்
முடி லைட்டாக கம்மியாக இருக்கும்.
ம் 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 ம்
தலை டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு, அதுக்கப்புறம் வேறு யாராவது ஒருத்தரை பார்க்கும்போது ஏ இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம்.
ம்
அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பிரதர். மிமிக்ரி, டான்ஸு, அதுக்கப்புறம் ஆர்ஜேயிங், விஜயிங்லாம் பேஷன் பிடிக்கும். ரொம்ப அநியாயத்துக்கு லவ் பண்ணுறேங்க சினிமாவை நான்.
ஹீரோ வந்து அசார் இல்லையா, இவர் உங்கள் ஃப்ரெண்டு அப்படிங்கிறத தவிர்த்து இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணதுக்கு வேறு என்னென்ன ப்ளஸஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அசார் கிட்ட?
இல்லை, ஃப்ரெண்டுன்றது தான் பெரிய ப்ளஸ்ஸு. அதான் நம்ம எத்தனை
அப்போ இவர் உங்கள் ஃப்ரெண்டாலும் நடிக்க விட்டுருக்க மாட்டீங்களா?
இல்லை அப்படி கிடையாது பிரதர்.
அவர் சொல்ல வருவார் ரிவீல் பண்ணுறாரு.
ம் ஓகே ஓகே.
அதான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார் கேஸ்டோட போகலாம் அப்படின்னு நினச்சோம்.
ரைட்.
ஆனால் பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருந்தது.
ம் ம்
சரி ஓகே நியூ ஃபேஸ் வச்சு போகலாம் அப்படின்னு நினச்சப்போ எனக்கு முன்னாடி இருந்தே அசாரை தெரியும். ஒரு பயங்கரமான ஒரு மிமிக்ரி பண்ணும்போதே அந்த வாய்ஸை தாண்டி அந்த ஆக்டராகவே மாறி பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ நல்லா பர்ஃபார்மர் அப்படின்றது தெரியும்.
ம்
ஸோ ஒரு ஃப்ரெண்டை வச்சு டைரக்ட் பண்ணும்போது நமக்கும் நிறைய, நம்ம வெளில ஷூட் பண்ணுறோம், கேண்டிடாக சிட்டி உள்ள ஷூட் பண்ணுறோம்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு ஷூட் பண்ணும்போது நம்ம சொல்கிறதுக்கு பயப்படுவோம்ல, இப்படி பண்ணுறேன், மேக்கப் போட டைம் இருக்காது, நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும்.
ஆ ம்
அது ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா நம்ம அந்த அட்வான்டேஜ் எடுத்துப்போம்ல.
ம்
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா நிறைய தொல்லை பண்ணியிருக்கோம், டார்ச்சர் பண்ணியிருக்கோம், உயிரை வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சீனில் எண்ணெய் வச்சுக்கிட்டு நிற்கணும், அடுத்த சீன் உடனே எண்ணெய் இல்லாமல் நிற்கணும், மறுபடியும் உடனே ஒரு அரை மணி நேரத்தில் திருப்பியும் எண்ணெய் வச்சுட்டு நிற்கணும். அது சொல்லும் போதே ஈஸியாக இருக்கும். ஃபுல் தலையில் வழி வழியாக எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்புன்னு போய் குளிச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு திருப்பி உடனே டைம் வேறு கொடுக்க மாட்டோம், உடனே வாங்க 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 அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ரைட். இது அடிஷ்னலாக ஒரு கேர்னால நான் கேட்குற கொஸ்டின் தான்.
ஆ
ஏன்டா தலையில் எண்ணெய் வைக்கல அப்படின்னும் போது ஏதோ ஒன்று வெயிட் இதுக்குள்ளே இருக்குது, ஏதோ ஒன்று சொல்ல வராங்க இவங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுச்சு.
ம் ம்
அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணுற அளவுக்கு உள்ள கண்டென்ட்டில் என்ன டிஃப்ரெண்ட்டான விஷயம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத படம் பார்த்து தெரிஞ்சுங்க நீங்கள் சொல்லிடுவீங்க இப்போ கேட்கும்போது, சரிங்களா?
இது கண் ஆ சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி?
வேறு எப்படியாவது நான் கேள்வி கேட்கணும்ல.
சரி.
அதில் என்ன வித்தியாசம் அவருக்கு வந்து ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சைக்கலாஜிக்கல் டிசார்டர் வந்த ஒரு ஹீரோவுக்கு அந்த மாதிரி நடக்கிற விஷயங்களா என்ன மாதிரி உள்ளே இருக்குது?
ம் அதான் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் தான்.
ம் ம்
ஃபேண்டசி காமெடி தான் அது. ஹீரோ வந்து ஒரு ஃபேண்டசி ரிலேட்டட் பிரச்சனையில் மாட்டிக்கிறார். அதுக்கு காரணம் அவர் தலையில் எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது.
ஓகே.
அண்ட் அந்த பிரச்சனையிலேருந்து அவர் எப்படி வெளியே வராரு forms the second half.
ம்
Second ஹாஃபில் ரொம்ப அந்த ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நல்லா வந்திருக்கு. ஜாலியாக பார்த்தவங்க எல்லாருமே செம்ம ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம்.
இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் பெரிய படங்கள் சின்ன படங்கள் இல்லை அப்படின்னாலுமே கூட அது உண்மைதான். ஏன்னா தியேட்டர்ஸ் அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் படத்தை எப்படி இப்போ பார்க்குறாங்க, எத்தனை தியேட்டர்ஸ்க்கு அது பிளான் ஆகிருக்கு, அது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
இல்லை அதெல்லாமே இன் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. அண்ட் ட்ரெய்லருக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ஒரு புது ஹீரோவை வச்சு ஒரு ஒரு புது கேஸ்டிங் வச்சு ஒரு படம் பண்ணும்போது இப்போ யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் லேக்ஸ் வியூஸ் மேலே ட்ரெய்லர்.
ம் ம்
ஸோ ட்ரெய்லர் பார்த்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குது, பார்க்கணுன்ற ஒரு க்யூரியாசிட்டியை வந்து க்ரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு.
ம்
தேட்டர்ஸ்லாம் நாங்கள் அதான் அந்த கரெக்டான டேட், இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே ஒரு பெரிய படம் வந்து அது கூட ரிலீஸ் ஆகி ஓவர் ஷேடோ ஆயிடக்கூடாது படம்.
ம்
அதுக்காக தான் கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாம் நல்லபடியாக நடந்தது அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதிரி டைமில் ரிலீஸ் ஆகணும் படம்.
ம் ஆக்டர் Azhar வந்து எப்படி சொன்ன உடனே டெடிக்கேஷனாக பண்ணுறவரா, கதாபாத்திரமாகவே மாறுறவரா, இல்லை பத்து டேக் இல்லை பத்து டேக் எடுப்பாரா,
இல்லை சில்வர் பாத்திரமா மாறுவாரா?
இல்லை டேக் எடுக்கிறது வந்து தப்பு கிடையாது.
மெத்தட் ஆக்டரா தெரியல. ஆ நான் கே உடனே கேட்குறேன்.
அது ஏன்னா இல்லை இப்போ நீ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சீனை சொல்கிறேன்னு வைங்களேன், நீங்கள் அதை உங்கள் நீங்கள் எப்படி பர்சீவ் பண்ணுறீங்களோ அப்படி தான் நடிப்பீங்க.
ம் ம் ஏ ஆ ஆம்
ஸோ டேக் நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னா நான் என்ன வேணும்னு நினைக்கிறேனோ அது அப்படியே வரணும் அப்படின்றதுக்காக தான்.
ம்
ஸோ டேக் போகிறது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. இந்த ஆர்டிஸ்ட் டேக் வாங்குறாரு அப்படின்னா அது தப்பு கிடையாது.
ம்
இது அதான் அசார் வந்து சில சில இடங்களில் மட்டும் நாங்கள் டேக்ஸ் போயிருப்போம். அது காரணம் வந்து கண்ணு பயங்கரமாக ரொம்ப நேரம் சஸ்டெயின் பண்ணணும் மூச்சு வாங்கிட்டு அந்த ஷாக்கை வந்து ரொம்ப நேரம் சஸ்டெயின் பண்ணும்போது சொன்ன மாதிரியே ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
நீங்கள் மூச்சு வாங்கிட்டு அப்படியே இருக்கீங்கன்னு ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு தலைகள்லாம் சுத்த ஆரம்பிச்சிடும்.
ம்
இல்லை ஏதோ ஒரு டெக்னிக்கலாக ஏதோ தப்பாக இருக்குது, உடனே ஒரு ஒன் மோர் போகணும் அப்படின்னா உங்களால் உடனே பண்ண முடியாது, பிபி கிபிலாம் அதிகமாயிரும்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் ஒன் மோர். மற்றபடி ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட்டு தான்.
ம்
அதான் இப்போ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே இந்த பையன் புது படம் புது பையன் மாதிரி தெரியல, ஃபர்ஸ்ட் படம் நடிச்சிருக்கான், பட் ஆனால் சூப்பராக கேரி பண்ணிட்டு போயிருக்கான், ஹீரோ சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம்
ஜெனுவனாக இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, which is a very big plus for the movie.
Trailer கீழே பார்த்தோன்னா நிறைய கமெண்ட்ஸ் போடுறதா, நிறைய பேர் அதை டாக்கில் பேசுகிறது தான்.
ஆ
ஏன்னா நீங்கள் உங்களோட ரூட்டும் அந்த மாதிரி இருக்கனால நீங்கள் அடுத்த சிவகார்த்திகேயன் பேசிக்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லவே இல்லை பிரதர். சே சே அவர் பயங்கர ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் அண்ட் வந்து இத்தனை வருஷத்தோட அவரோட ரன்னிங் வந்து பெரிய லெவல்.
ம் ம்
இதில் கம்பேரிசனே கிடையாது பிரதர். நிறைய பேர் கம்பேர் பண்ணுவாங்க, அவங்க எல்லாருக்குமே எனக்கு thanks தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளை கன்சிடர் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் வந்து கன்சிடர் பண்ணி அதில் நீங்கள் கம்பேர் பண்ணுறது இன்னொரு வேறு ஒரு விஷயம், வேறு லெவல். ஸோ அதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் தவிர, அதாவது நடிக்கிறதுக்காக கம்பேருக்கு அவருக்கும் நானும் எங்கேயோ அவர் வேறு லெவல், நம்ம இங்கே இருக்கோம். ஆ
சார் ஆர்ஜேலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறத ஒரே ஒரு ஐடியாவா? ஹீரோவாக வரணும்.
ஆமாம், ஹீரோன்னெலாம் நான் நினைக்கல. நான் எனக்கு சினிமாவில் போகணும் ஆசை, ரொம்ப நாள் ஆசை.
ம் ம்
ஏன்னா சினிமாவில் மட்டும்தான் நீங்கள் வந்து டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம் நம்ம நினச்சதான்.
ம் ஓகே.
அதில் மட்டும்தான் வந்து நம்ம இமேஜினேஷனை ஒரிஜினலாக கொடுக்கும். இப்போ நீங்கள் தூங்கும் போது வந்து பத்து பேர் அடிப்பீங்க, அது நிஜத்தில் நடிக்குமா?
ம்
நடக்காது. ஆனால் சினிமாவில் நடக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து எல்லா விஷயமும் பாருங்களேன், அடிக்கிறதுன்னு இல்லை, எல்லாமே சொல்கிறேன் நான்.
ம் நீங்கள் எல்லாமேன்றது புரியுது.
பொதுவாகவே கண்ணை மூணு நாள் நீங்கள் கட் பண்ணால் டூ இட்டுங்க, அதெல்லாம் எதில் நடக்கும்?
ஆ ஆ
சினிமாவில் மட்டும்தான் நடக்கும். அது
அப்போ நீங்கள் நடிக்க வந்த காரணமே இதானா? ஆ ரைட்.
இமேஜினேஷன் பிரதர், லைஃபே இமேஜினேஷன் தான் சொல்கிறேன் நான்.
ஆ
புரியுதுங்களா? கிடைக்காத ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம் நம்ம, அதான் சினிமா.
ம்
ஒரு மூணு மணி நேரம் ஒருத்தரை ஏமாத்துறது. தேட்டரில் ஒரு மூவாயிரம் பேர் உட்காந்துருக்காங்களோ, முந்நூறு பேர் உட்காந்துருக்காங்களோ, அவங்கள மூணு மணி நேரம் நம்ம ஏமாத்துறோம். இது சினிமான்னு தெரியுது, ஆனால் அழுகுறோம்ல.
ம்
இது சினிமான்னு தெரியுது, செம்மையாக கை தட்டுறோம்ல.
பிரதர், இப்போ நீங்கள் வந்து மிமிக்ரி பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா?
ம்
ஸோ இவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் எதுவாக இருந்தது? நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, ஒரு வாய்ஸ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நீங்களே அதை சொல்லிட்டீங்க.
சைலண்டாக இருப்பாரு, அதுதான் அவருக்கு பிடிக்கும்.
இல்லை, அது அது மிமிக்ரியில் சேராது இல்லையா?
அது
மிமிக்ரியில் அவர் பண்ணுற எந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது? பரவாயில்லையா மனுஷன் இதெல்லாம் எடுக்கிறானே.
ஐயோ எக்கச்சக்கமாக அது நிறைய இருக்கு பிரதர்.
ஏன் சார் அவர் ஏமாத்துறீங்க? நீங்க புதுசுன்றதுனால உங்களை ஏமாத்திட்டு இருக்காரு.
ஏய் உண்மையா ஒரு வாய்ஸ்னா பரவாயில்ல. இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு வாய்ஸ் சொல்லுவாங்க, இந்த வாய்ஸ்லாம் நல்லா இருக்கு.
ம்
இவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய வாய்ஸ் உண்மையாகவே எல்லாமே கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ டப்பிங் குவாலிட்டியில் இல்லை, நான் உண்மையாக ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக அசார் வந்து one of the best mimicry artist நம்ம நான் பார்த்ததுலேயே.
இல்லை வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ நானும் அக்ரி, I agree. ஆ
Naveen செம மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, கிட்டத்தட்ட அவருக்கு ஈக்குவலாக அசார் செம மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு.
ம்
அதனால இந்த வாய்ஸ் தான் எனக்கு சொல்ல தெரில, பட் ரொம்ப நிறைய பேசிட்டார் இவர்.
ம்
கமல் சாரோட வாய்ஸ் வந்து எக்கச்சக்கமாக பேசிட்டாரு, அது ரொம்ப பிடிக்கும். சில வித்தியாசமான வாய்ஸ்லாம் இவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும்.
ம்
சிவகார்த்திகேயன் மாதிரி நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவார்.
ஆமாம், சிவகார்த்திகேயன் வாய்ஸ் பிடிக்கும். அதான் எக்கச்சக்க வாய்ஸ் இவர் பேசுறதுனால இப்போ ரீசெண்டாக வேறு நிறைய பார்த்துட்டோம் நீங்கள் மிமிக்ரி பண்ணி.
ம்
அதனால் நீங்கள் பேசாத வாய்ஸஸ் ஏதாவது இது வரைக்கும் மக்களுக்கு ஐயோ நம்ம இந்த வாய்ஸ் வந்து பேசி காட்டி அப்படின்னு நினைப்பீங்களா, அந்த மாதிரி வாய்ஸ் ஏதாவது பேசி காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஜெய் ஆக்டர் ஜெய், அதுக்கப்புறம் ஜித்தன் படத்தில் நடித்த நம்ம ரமேஷ் சார், ஜீவா ஆக்டர் ஜீவாவோட அண்ணன்.
ம் ஜித்தன் ரமேஷ். ம்
ஓகே அவர். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீகாந்த் சார். இவங்க மூணு வாய்ஸ் பேசுகிறேன். ஹலோ இன்னாங்க, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், வந்ததுலேருந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? யார் அழுதா கண்ணு வேர்க்குது. இதை பாருங்க, எனக்கு எங்கள் அப்பாட்டா தாங்க பயம், மற்றபடி I love இந்தியாங்க. என்னங்க காப்பி ஏதோ ஜில்லுன்னு இருக்கு, காசு கொடுக்க வேணாமாங்க, எங்க மொத்த காசுமே வச்சிட்டீங்க. ஜித்தன் ரமேஷ் சார், அவர் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, அந்த படத்தில் கிளைமேக்ஸில் பேசியிருப்பார்.
என்ன பிரியா அப்படி என்ன பார்க்குற? உன் கண்ணு முன்னாடி நான் தெரியல பிரியா. சின்ன வயசுல ஏதோ ஆக்சிடென்ட் நடந்தது, உன்னை காப்பாற்றுனது யார் பிரியா? நான். ஆனால் நீ அந்த கிஷோர் தான் நினச்சி அவன் பின்னாடியே போயிட்டே இருந்துட்ட. இப்போ கூட நீ ஓகே சொன்னால் உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்ப பிரியா. எனக்குன்னு யாருமே இல்லை பிரியா. நான் அப்படி என்ன ஆசைப்பட்டேன்? சாதாரண வாழ்க்கை. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் பிரியா அப்படி நடக்குது? அந்த ஆஃபீஸர் எப்படியாவது என்னை பிடிச்சின்னு நினைக்கிறாங்களே, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
இல்லை
எம்ஜிஆர் மாதிரி பேசுவார்.
ஹலோ பிரியா, உன் கண்ணு முன்னாடி அப்படின்னா எம்ஜிஆர்.
இல்லை நீங்கள் ஒரு வாய்ஸ் எடுத்தீங்கனாலே இன்னொரு ஒரு வாய்ஸ் பக்கத்துலேயே வந்துடும் பிரதர். இப்போ கார்த்திக் சார்லேருந்து நீங்கள் வேற ஒரு வாய்ஸ் எடுக்கலாம்.
ஏய் யூ, உன்னை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஏதோ பட்டர்ஃப்ளை. மிஸ்டர் கலிங் ஜம்பு எப்படி இருக்கு? நல்லா ஃப்ளவர் மாதிரி சிரிக்கிறேன் மேன்.
இதுவே இவரே வயசாகிடுச்சுன்னு வச்சுங்களேன். இதுலேருந்து உங்களுக்கு வந்து நம்ம வீராசாமி முதல் மரியாதை வீராசாமி வந்துடும்.
ஏய் யூ ஒன்று சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஸ்ரீகாந்த் சார் வந்து அந்த மனசெலம்ன்ற படத்தில் வந்து கிளைமேக்ஸில் பேசியிருப்பார், ரொம்ப அப்படியே அழுதுகிட்டே பேசியிருப்பார் அந்த டைலாக்கு.
ம்
இல்லை மலர், நான் அப்படியே போயிடுறேன். மலரை பற்றின எந்த விஷயமும் எனக்கு தெரிய வேணாம். இனிமே யாராவது வெளியில என்ன பார்த்துக்கிட்டா உங்களை நானும் என்ன நீங்களும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்க வேணாம். ஏய் விட்றா, நான் அப்படியே போயிடுறேன். இல்லை மலர், என்னால் முடியல உன்னை பார்க்க. இந்த நிலைமையில உன்னை பார்க்கறதுக்கு என்னால் முடியல மலர்.
அவர் நார்மலாக பேசுறது எப்படி இருக்குன்னா, நண்பன் படத்தில் பேசியிருப்பார்.
ம்
மற்றவங்களுக்கு மத்தியில் மொத்தமாக தெரிஞ்சவன் தான் பாரு, எங்களோட காலேஜில் எல்லாருக்கும் அவன் தனியாக தெரிவாங்க. என்னம்மா
ஹீரோவை ஃபஸ்ட் படம் பண்ணுறனால எந்த இடம்லாம் உங்களுக்கு நர்வஸாக இருந்தது? ஏன்னா இதெல்லாம் பண்ணாத விஷயமா இருக்கும், நம்ம எல்லார் முன்னாடியும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில நர்வஸான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும் இல்லையா?
ஆ
அது இதெல்லாம்.
எல்லாமே நர்வஸாக தான் இருந்தது பிரதர். ஃபஸ்ட் டைம் வந்து மைக்கில் இவர் வந்து
ம்
ஹீரோங்க ஹீரோ ஹீரோ. நான் ரொம்ப நேரம் பேசிட்டு ஜாலியாக தான் இருந்தேன் அங்கே வேறு யாருக்கிட்டையோ.
ம்
அப்புறம் ஆ அப்படியாண்ணே எவ்வளோண்ணே கஷ்டமாக இருக்காண்ணே இந்த வேலை அப்படின்னு நான் லைட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் கத்திட்டு இருக்காரு இவர்.
ம்
சார் உங்களை கூப்பிட்றாங்க. ஐயோ அந்த ஃபீல் நம்மளுக்கு வந்து எனக்கு புதுசு இல்லை.
ம்
ஓகே, அதுக்கப்புறம் தான் வந்து ஓகே இப்போ இன்டர்வியூலாம் எடுக்கும்போது தான் ஆமாம் நான் தான் அந்த படத்தில் ஹீரோ அப்படின்றது இப்போ தான். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது இவ்வளோ நாள் வந்து அப்படி என்றைக்குமே இருந்தது கிடையாது. டிவிலையும் சரி ரேடியோலையும் சரி, அதோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு இருக்கிற டீம்.
ம் ம்
ஸோ வந்து ஒரு ஃப்ரெண்டே நம்மளை வந்து ஹீரோ வாங்க சார் அப்படிலாம் வாங்க ஹீரோ அப்படிலாம் கூட மாட்டார். பட் ஆனால் வந்து விக்னேஷ் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு ஹீரோவாக தான் என்னை பார்த்தாரு. அந்த இடத்துல இவருக்கு தேவையான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா இவருக்கு நான் கொடுத்தா தான் மற்றவங்க கொடுப்பாங்க அப்படின்றது அவரோட அந்த ஒரு இது தாட்.
இப்போது ஹீரோ ஆயாச்சு. இப்போ வந்து நீங்கள் டெலிவிஷனில் ஒர்க் பண்ணலாம், ஈவெண்ட் ஒர்க் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ண போகிறது எல்லாமே எப்படி ஹீரோ ரிலேட்டடாக அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடான விஷயமா, இல்லை இங்கே ஒர்க்கே தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா? சான்ஸ் வந்தால் மட்டும் அப்படி போவீங்களா? எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அந்த இடத்துல?
இல்லை பிரதர், இதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் இப்போ வரையும் பண்ணிட்டு தான் இருக்கேன், இனிமேலும் பண்ணுவேன்.
ம்
அதுவே டிசைட் பண்ணும், அந்த வேலை உங்களை டிசைட் பண்ணும்.
Rajini sir மாதிரி காலம் தான் பதில் சொல்லணும்.
ம்
அவர் யோ அவர் பாருங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சன், அவரே சொல்லியிருக்காரு நம்ம எதையுமே ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ண வேணாம், அதே ஒரு டைமுக்கு மேலே ஸ்டாப் பண்ணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி டைம் எனக்கு வந்துன்னா ஒரு வேளை எனக்கு படங்களில் நிறைய படங்கள் பெரிய பெரிய இயக்குனர்கள் நிறைய பேர் மனசு வச்சு எனக்கு வாய்ப்பெலாம் கொடுத்தாங்கன்னா அப்போ டிவிக்கு பண்ண முடியாத சுச்சுவேஷனில் டிவிலையும் சொல்லிட்டு தான் நான் நிற்பேன், ஃபார்முலா சொல்லிவிட்டு.
ம்
ஏன்னா டிவியோட சப்போர்ட் ரேடியோட சப்போர்ட் எனக்கு பயங்கரமாக இருக்குது.
ம்
எல்லா ரேடியோவில் இருக்கிற ஆர்ஜேஸும் சரி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சரி, டிவியில் இருக்கிறவங்களும் அப்படி தான், இப்போ யூடியூப் சேனல்ஸில் இருக்கிறவங்களும் அப்படி தான்.
ம்
ஏன்னா இங்கேயே நம்ம மக்கள் ஒரு எனக்கு ஒரு நாலு பேர் ரொம்ப நல்லா பழக்கப்பட்டவங்க, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது பேசுறதுக்கு.
ம்
ஸோ வந்து இதை நான் அவாய்ட் பண்ண முடியாது.
ம்
ஸோ படம் தான் டிசைட் பண்ணும் நான் இருக்கணுமா இல்லையான்னு. எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ரொம்ப பண்ணவே முடியல, டிவிக்கெலாம் ஷூட் போக முடியலன்னும் போது நான் படத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஏன்னா அதையும் கரெக்டாக பண்ணணும், படங்களையும் கரெக்டாக பண்ணணும் இல்லையா?
ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது தான் வந்து எப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பார்க்க வைக்குது.
ம்
இந்த சக்ஸஸ் எப்படி மாற்றிருக்கு உங்களை சுற்றி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், என்விரான்மெண்ட் எப்படியெல்லாம் அட்டென்ஷனோட உங்களை பார்க்க வச்சிருக்கு?
இல்லை, இன்னும் சக்ஸஸே எனக்கு வரல பிரதர். எனக்கு தெரிஞ்சு நான் நான் பண்ணவே மிமிக்ரி பண்ணியிருக்கேன், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக ஆங்கர் பண்ணியிருக்கேன், நடிச்சிட்டு இருந்திருக்கேன்.
ம் ம் ம்
சக்ஸஸ் அப்படின்றது என்னோட படம் ஜெயிச்சது அப்படின்னா அது சக்ஸஸ்.
ஓகே.
இது வரைக்கும் அதான், அது சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றது தெரியும். இது வரைக்கும் நான் பண்ணது எதுவும் பெரிய சக்ஸஸ்லாம் சொல்ல முடியாது. டு அ சர்டன் எக்ஸ்டென்ட் அவ்வளோதானே தவிர பா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நான் இது வரைக்கும் ஃபீல் பண்ணல.
ம்
முதல் கனவேக்கு வந்து சைமால award, best short film award வாங்கும்போது ஒரு பயங்கரமான சந்தோஷம் இருந்தது.
award காசு. எப்பவுமே இந்த ஃபஸ்ட் படம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு மூணு ஸ்கிரிப்ட் வச்சுப்பாங்க. எது டேரக்டர் கிட்ட, இது ஐ மீன் எது ப்ரொடியூசர் கிட்ட ஒர்க் அவுட் ஆகுதோ அதுதான் சொல்லுவாங்க அப்படின்வாங்க.
ம் ம் ம்
உண்மையிலே இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டா, இல்லை ரெண்டு மூணு வச்சிருந்து அதுக்கப்புறம் இது கிளிக் ஆச்சா?
இல்லை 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 இன்ஃபேக்ட் அவங்க கதை கேட்க கூப்பிடும்போது இந்த ஸ்கிரிப்டே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ரெடி பண்ணியிருந்தோம்.
அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி நம்ம சில பல வித்தைகள்லாம் காமிச்சு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்படியே சொல்லியாச்சு.
ஆ
அவங்களும் நான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயோ சொல்லிட்டோம் நல்லா இருக்குன்னு வேறு சொல்லிட்டாங்க பண்ணணுமேன்ட்டு பேலன்ஸ் நாங்கள் முடித்தோம். ஸோ அப்போ என்கிட்ட இந்த கதை மட்டும் தான், இப்போ ஏண்டா Thalaila Yenna Vekkala மட்டும் தான் இருந்தது.
ம்
இப்போ ஒரு ரெண்டு மூணு கதைகள் இருக்குது.
இதை ஏன்டா தலையில் என்ன வைக்கல அப்படிங்கிறது இந்த டைட்டில் தான் ஃபைனலா இது?
ஏண்டா Thalaila Yenna Vekkala வந்து முதல் கனவு ஷார்ட் ஃபிலிம் இருக்குல்ல, அதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப சும்மா ஃப்ரெண்ட்ஸ் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் சும்மா ஒவ்வொருத்தன் ஒன்று ஒன்று சொல்லுவான்ல, அந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஏண்டா Thalaila Yenna Vekkala ப்ரொடக்ஷன் கம்பெனி வைக்கலாம்டா அப்படின்னா, ஏ போடா அப்படின்னு சும்மா கலாய்ச்சிட்டு அது அதோட போயிடுச்சு.
ஆ ஓகே. ம் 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 ம்
அதுக்கப்புறம் இந்த படத்தோட டிஸ்கஷன் அப்போது ஹீரோ ஒரு பிரச்சனைனால மாட்டணும் அப்படின்றப்போ அப்போது அந்த ஏண்டா Thalaila Yenna Vekkala மைண்டுக்கு வந்து அப்போது அந்த எண்ணெயை வச்சு அது ஒரு மாதிரி உருவான ஒரு விஷயம்தான்.
ம்
இல்லை, நீங்கள் உடனே வந்து யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அதனால் அந்த இதில் இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் வச்சுட்டாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம்.
இல்லை, நான் அப்படி கேட்க மாட்டேன், நான் சொல்லுவோம்ல.
இல்லை, நீங்கள் படம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நீங்கள் ட்ரைலர்லேயே
ம் ம்
ஜாலியாக காமிச்சிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு வாய்ஸ் ஓவர் வரும், நீ நாலு நாளில் இன்னும் சாக போகிற பிரவீன் அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்து மிரட்டும்.
ம் ஆமாம். ம்
அப்போது அது அதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு, அந்த ஒரு ஃபேண்டசி ஒன்று ஸ்டார்ட் ஆகும். அது வந்து என் அது ரிலேட் ஆகும், இந்த டைட்டிலுக்கு ரிலேட் ஆகும்.
இல்லை, ஃபஸ்ட்லேருந்தே இதாக இருந்தது. அதுக்கப்புறம் இல்லை இந்த டைட்டில் வேணாம் வேறு ஏதாவது டைட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் சைடில் கேட்டும் போதும் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம்.
ம் ஓகே.
அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகலை. சரிப்பா இந்த டைட்டிலே வச்சிடலாம், ஏன்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நடுவில் சொல்லியிருக்காங்க டைட்டில் நல்லா இருக்கே அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க போல்.
ம்
ஸோ அதனால் சரி இந்த இதே டைட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம்.
இந்த ட்ரைலர் வந்து எல்லாருக்குமே ஒரு இம்ப்ரெசிவான ஒரு ட்ரைலர் தான். இதை பார்த்துட்டு என்ன மாதிரி பெரிய பெரிய ஸ்டார், செலிபிரிட்டிஸ், டிரெக்டர்ஸ் இவங்களாம் என்ன மாதிரிலாம் விஷ் பண்ணியிருக்காங்க, ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க?
ம் அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து ஏஆர் முருகதாஸ் சார் ட்வீட் பண்ணியிருந்தார், it's a very funny trailer அப்படின்ற மாதிரி.
ம்
பயங்கர ஹாப்பியான விஷயம். இன்னொன்று Vijay sir, Vijay fans, Ajith fans அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஓகே.
இப்போது அஜித் ஃபேன்ஸ்க்கு கூட பிடிச்ச விஜய் சார் ஒரு படம் அப்படின்னா சச்சின் படம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே எல்லாருக்குமே விஜய் சார் அந்த படத்தில் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன நாள் காலையில் எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு ஜான் மகேந்திரன் சார், சச்சின் படத்தோட டைரக்டர், கால் பண்ணி மகேந்திரன் பேசுகிறேன் அப்படின்றாரு.
ம்
ஜான் பேசுகிறேன் அப்படின்னாருன்னு நினைக்கிறேன். யார் என்ன ஜான்? ஜான் மகேந்திரன் அப்படின்னு சொன்னார். எனக்கு டப்புன்னு ஸ்ட்ரைக்கால சச்சின் பட டைரக்டர் ஆமாம் அப்படின்னா, சார் சொல்லுங்கள் சார். இல்லை காலையில் தான் ட்ரெய்லர் பார்த்தேன், நான் தற்செயலாக தான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, காமெடிலாம் சூப்பராக ஒர்க் ஆகிருந்தது, கவுண்டர்ஸ் எல்லாமே செமையாக ஒர்க் ஆயிருந்தது. உடனே இந்த பையன்கிட்ட கால் பண்ணி விஷ் பண்ணோன்னு சொல்லி Facebook இல் யார்கிட்டயோ ச சௌந்தர்யா அவங்கக்கிட்ட தான் நம்பர் வாங்கி கால் பண்ணி விஷ் பண்ணார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சச்சின் விஜய் சாரோட பெரிய ஃபேன் நான்.
ம் ம்
அவரை வச்சு டைரக்ட் பண்ண ஒரு டைரக்டரு அவர் நமக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு.
அதனால விஜய் சார் ஃபேன், நீங்கள் தீவிரமான ஃபேன்னால எப்பவுமே அந்த ஒரு ஹிந்தியில் ஒரு டைலாக் ஒரு துப்பாக்கியில் வரும்ல, அதை நீங்கள் பேச பேசாமல் போயிட்டீங்க அப்படின்னா சாமி குத்தமாயிராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் அப்படியா லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டாடி
ம்
सुनो, तुम्हारा मालिक ने मुझे हाथ बांध के मारा, खोलने के बोला तो सोच रहे हैं तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग फिर भी तो डर रहे हैं ना। அந்த பயம் இருக்கணும்டா.
உங்களோட படம் வந்து எல்லாருக்கிட்டுமே ஒரு பெரிய அட்டென்ஷனில் இருக்குது இல்லையா? அது வந்து வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகிட்டு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மாறுறதுக்கு Cineulagam டீம் சார்பாக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கங்க்ராட்ஸ். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much. படம் வந்து அதான், நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து உச்சகட்டமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். ஒரு out and out entertaining film. பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் படத்தில் இருக்குது. அண்டு காமெடி எதுவுமே யூஸ்வலாக தமிழ் சினிமாவில் பார்த்த காமெடிகள் அந்த மாதிரி இல்லாமல் கதையோடு சேர்ந்த மாதிரி நிறைய வித்தியாசமான, எல்லா டேரக்டரும் சொல்கிறது தான் வித்தியாசமான கதைன்னு, உண்மையாகவே வித்தியாசமான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அண்ட் யோகி பாபு வந்து செகண்ட் ஹாஃபில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு லாஃப் ரயாட் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் அந்த ஒரு போர்ஷனு. டிஃப்ரெண்ட்டான படம் தான் உண்மையாகவே, எல்லாரும் சொன்னாலும் உண்மையாகவே வித்தியாசமாக இருக்கும்.
First thank you so much for Cineulagam. ஏன்னா ஒரு நல்ல அழகான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. ஜாலியாக பிரவீனும் பயங்கரமாக இன்ட்ராக்ட் பண்ணியிருந்தார். ஏன்னா ரொம்ப நாள் வந்து நம்ம இன்டர்வியூ எடுத்து பழக்கம், நம்மளும் ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கும்போது ஒரு தனி ஜாலி இருக்குது. அதுக்கு காரணம் விக்னேஷ் கார்த்திக். ஸோ என்னோடய டிரெக்டருக்கு, அதுக்கப்புறம் தலை இவர், அதுக்கப்புறம் படத்தோட producer Rehana ma'am, Subha Tamilpillai ma'am, Yogi and partners அவங்களுக்கு, அண்ட் கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே சஞ்சிதா ஷெட்டி, சிங்கப்பூ தீபன், ஈடன், எல்லாருக்குமே வந்து thanks. And பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஆக்சுவலி வந்து இந்த படத்தை வந்து யார் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ இல்லை நூறு பேரோ ரெண்டாயிரம் பேரோ ரெண்டு லட்சம் பேரோ அவங்கள மாதிரி நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய முதல் படம், என்டையர் டீமுக்குமே எங்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம், ப்ரொடியூசர் டிபார்ட்மெண்ட்க்கும் ஃபஸ்ட்டு படம், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்க்கும் ஃபஸ்ட்டு படம், எனக்குமே இது ஃபஸ்ட் படம். ஸோ பயங்கரமாக ஈகராக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும். படத்தில் வந்து இது இருக்குது அது இருக்குலாம் நான் <laughs> சொல்ல மாட்டேன், செம்ம ஜாலியாக இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக அந்த காமெடியெல்லாம் நீங்கள் சொல்லி ரசிச்சிட்ருப்பீங்க. ஸோ ஃபேமிலியோடு வேறு உட்காந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு காமெடி நம்ம எப்படி சுந்தர் சி சார் வந்து கேரண்டியாக கொடுக்குறாரோ அந்த மாதிரி இந்த படம் கண்டிப்பாக ஏண்டா Thalaila Yenna Vekkala செம்ம ஃபன் மூவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தேட்டருக்கு வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Cineulagam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
ஃப்ரீடம்லாம் அப்படி இல்லைன்னு அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாதிரி இப்போ நடந்து வந்தாலும் அந்த ஸ்டைலான வாக்கிங் மாதிரி அவரோட ரசனை வந்து ரொம்ப அந்த போதையோடு அவர் என்றைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி நண்பா.